Welcome to WAY 2 COOP. WAY 2 COOP நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கூட்டுறவு மேலாண்மை மற்றும் நிர்வாகம் சப்ஜெக்டில் அத்தியாயம் 7, 8, 9, 10 இந்த 4 லெசனுக்கான ஒரு மதிப்பெண் வினாக்கள் இந்த ஒரு வீடியோலேயே பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஏன்னா இந்த 4 லெசனுமே ரொம்ப சின்ன சின்ன லெசன் தான். கொஷின் ஏரியா அவ்வளோவா வர சான்ஸ் இல்லை. ஒரு 2 to 3 questions வர வாய்ப்பு இருக்குது ஒவ்வொரு லெசனுக்கு. ஓகேங்களா? செமஸ்டருக்கு ஒரு 2 to 3 question வர வாய்ப்பு இருக்குது. அதுவும் நம்ம ஈஸியாக அந்த ஆப்ஷனை பார்த்தே போட்டுடலாம். ஓகேங்களா? நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி போடுற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் ரொம்ப இம்பார்ட்டண்டான இருக்க கொஷின் ஒரு சில செலக்டிவான கொஷின்ஸ் எடுத்து வந்திருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா 4 லெசன்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 4 லெசனை நீங்கள் முழுசாக பார்க்கணுன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூஸாக பாருங்கள். சரி வாங்க, அத்தியாயம் 7வது அத்தியாயம் கூட்டுறவு மேலாண்மையில் பிரச்சனைகள். ஓகேங்களா? அதை பற்றி இம்பார்ட்டண்டானது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, உலகமயமாக்கலின் கீழ் கூட்டுறவு மேலாண்மையின் பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி நம்ம போன அரியர் மேலாண்மை எக்ஸாமில் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ அது காரணம் இதில் ஏதாவது ஒன்று இல்லை, அப்போ மேற்கண்ட அனைத்தும் அந்த மாதிரி கொடுத்துருவாங்க. நம்ம பிரச்சனைகள் என்னென்ன அப்படின்னா, விடை உள்கட்டமைப்பு மோசமாக இருப்பதால், மேலாண்மையின் தரம் சரியாக இல்லாததால், அரசாங்கத்தை அதிகம் சார்ந்து இருப்பதால், சரியான நேரத்தில் தேர்தல் நடத்தாமல் இருப்பதால், மனித வளம் வலுவானதாக இல்லாமல் இருப்பதால். இதெல்லாம் என்னத்துக்கு காரண பிரச்சனைகள்? உலகமயமாக்கலின் கீழ் கூட்டுறவு மேலாண்மையின் பிரச்சனைகள். ஓகேங்களா? அப்போது உலகமயமாக்கலின் கீழ் கூட்டுறவு மேலாண்மையின் பிரச்சனைகள் என்ன அப்படின்னா, விடை உள்கட்டமைப்பு மோசமாக இருப்பதால், மேலாண்மையில் தரம் சரியாக இல்லாததால், அரசாங்கத்தை அதிகம் சார்ந்து இருப்பதால், சரியான நேரத்தில் தேர்தல் நடத்தாமல் இருப்பதால், மனித வளம் வலுவானதாக இல்லாமல் இருப்பதால். அடுத்தது ரெண்டாவது, கூட்டுறவு தொழில்மயமாக்கலில் உள்ள பிரச்சனைகள் என்னென்ன அப்படின்னா, விடை அளவிடுதல் சவால்கள், தரவு சவால்கள், செயல்முறை சவால்கள், தனி உரிமை இணக்க சவால்கள். இப்போது கொஷின் எப்படி கேட்பாங்க அப்படின்னா, கூட்டுறவு தொழில்மயமாக்கலில் உள்ள பிரச்சனைகளில் அல்லாதது எதுன்னு கொடுத்துட்டு இதில் இல்லாததுன்னு கேட்பாங்க. இல்லை எது பிரச்சனைகள் கொடுத்துட்டு 3 கொடுத்துட்டு 4வது ஆப்ஷனில் மேற்கண்ட அனைத்தும்னு வைப்பாங்க. எது வேணால் வைக்கலாம். அப்போ பிரச்சனைகள் என்னென்னன்றது தெரிஞ்சுக்கணும். கூட்டுறவு தொழில்மயமாக்கலில் உள்ள பிரச்சனைகள் அளவிடுதல் சவால்கள், தரவு சவால்கள், செயல்முறை சவால்கள், தனி உரிமை இணக்க சவால்கள். அடுத்தது மூணாவது கொஷின், கூட்டுறவு ஜனநாயகம் இந்தியாவில் எவ்வாறு குறிப்பிடப்படுகிறது அப்படின்னா, ஒரு உறுப்பினர் ஒரு வாக்கு விதி. ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி வேறு வேறு கண்ட்ரியில் வேறு வேறு மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. அப்போ நம்ம ஜனநாயகம் இந்தியாவில் கூட்டுறவு ஜனநாயகம் எவ்வாறு குறிப்பிடப்படுகிறதுனா, ஒரு உறுப்பினர் ஒரு வாக்கு விதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது நாலாவது கொஷின், கூட்டுறவு சங்கங்கள் எக்கொள்கையில் செயல்படுகின்றன அப்படின்னா சுய உதவி மற்றும் பரஸ்பர உதவி. சுய உதவி மற்றும் பரஸ்பர உதவி. அஞ்சாவது கொஷின், கூட்டுறவு ஜனநாயகத்திற்கு எதிரான செயல்பாடுகள். இது வந்து கொஷினாக படிக்காதீங்க, நான் சொல்கிறத பார்த்துட்டு புக்கில் ஒன்ஸ் ஒரே ஒரு ரீட் மட்டும் பண்ணிவிடுங்க, அந்த லெசன் உங்களுக்கு கிளியர் ஆகிடும். ஓகேங்களா? அப்போ கூட்டுறவு ஜனநாயகத்திற்கு எதிரான செயல்பாடுகள் என்ன அப்படின்னா, இதுவும் ஒரு இந்த ப்ரீவியஸ் இயரில் வந்து அரியர் எக்ஸாமில் கேட்ட கொஷின். ஓகேங்களா? அப்போது கூட்டுறவு ஜனநாயகத்திற்கு எதிரான செயல்பாடுகள் என்னென்ன செயல்பாடுகள் அப்படின்னா, விடை உறுப்பினர்கள், நிர்வாகிகள் கூட்டுறவு சங்கத்தின் மற்றும் கூட்டுறவு சட்டத்தின் விதிகள் மற்றும் நடைமுறைகளுக்கு எதிராக செயல்படுவது. அதுக்கப்புறமேட்டுக்கா கூட்டுறவு சங்கங்களில் ரகசியத்தன்மை இல்லாதது, முறையாக சங்கங்களின் செயல்பாடுகள் பற்றிய விவரங்கள் இல்லாமல், கூட்டுறவு சங்கத்தின் உறுப்பினர்கள் முறையான வணிக யுக்தியை செயல்படுத்தாமல். ஓகேங்களா? இது எல்லாமே கூட்டுறவு ஜனநாயகத்திற்கு எதிரான செயல்பாடுகள். அகைன்ஸ் படிக்கிறேன். கூட்டுறவு ஜனநாயகத்திற்கு எதிரான செயல்பாடுகள்: உறுப்பினர் நிர்வாகிகள் கூட்டுறவு சங்கத்தின் மற்றும் கூட்டுறவு சட்டத்தின் விதிகள் மற்றும் நடைமுறைகளுக்கு எதிராக செயல்படுவது, கூட்டுறவு சங்கங்களில் ரகசியத்தன்மை இல்லாதது, முறையாக சங்கங்களின் செயல்பாடுகள் பற்றிய விளம்பரங்கள் இல்லாமல், மூணாவது கூட்டுறவு சங்கத்தின் உறுப்பினர்கள் முறையான வணிக யுக்தியை செயல்படுத்தாமல். ஓகேங்களா? அடுத்தது அந்த லெசன் அதோட முடிஞ்சிடுச்சு. எட்டாவது அத்தியாயம் வந்து சுற்றுச்சூழல் மேலாண்மை மற்றும் கூட்டுறவுகளில் நிலையான வளர்ச்சி. ஓகேங்களா? இந்த லெசனும் நீங்கள் ஒன்ஸு நீங்களாவே உங்கள் புக் எடுத்து இந்த லெசன்ஸும் ஒரு வாட்டி படிச்சிடுங்க. ஓகேங்களா? படித்தாதான் எப்படி கொஷின் கேட்டாலும் ஆன்சர் பண்ண முடியும். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஓகேங்களா? நம்ம பேசிக்காக மைண்டை யூஸ் பண்ணி போடுற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என்பது இயற்கை சூழலை யாரால் பாதுகாக்கும் ஒரு நடைமுறையாகும்? தனிநபர்கள், நிறுவனங்கள், அரசாங்கம். இப்போ போன வாட்டி எப்படி கேட்டிருந்தாங்க அப்படின்னா இதே கொஷின் தான், இது ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என்பது இயற்கை சூழலை யாரால் பாதுகாக்கும் ஒரு நடைமுறையாகும்? ஆப்ஷன் ஏல தனிநபர்கள் வச்சுருந்தாங்க, ஆப்ஷன் பியில் நிறுவனங்கள் வச்சுருந்தாங்க, ஆப்ஷன் சியில் அரசாங்கம் வச்சுருந்தாங்க, ஆப்ஷன் டியில் வந்து மேற்கண்ட அனைத்தும் வச்சுருந்தாங்க. அப்போ ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும் தான் போடணும். ஓகேங்களா? அப்போ சுற்றுச்சூழல் பாதுகாப்பு வந்து எல்லாருக்குமே பொதுவானது. ஓகேங்களா? எல்லாருமே அதை பார்த்து தான் ஆகணும். ஓகேங்களா? ரெண்டாவது கொஷின், கூட்டுறவு நிறுவனங்கள் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதில் எந்த கொள்கையை பின்பற்றுகின்றன? கூட்டுறவு கொள்கை 7 இருக்குல்ல, அதில் எந்த கொள்கையை சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்காக பின்பற்றுதுன்னா சமூக நலனில் ஈடுபாடு. இப்போ முதல் கொள்கை முதல்ல இருந்து 6 கொள்கை பார்த்தீங்கன்னா இந்த சமூக நலன் வராது. ஓகேங்களா? சுற்றுச்சூழல் வந்து சமூக நலனில் தான் வரும். ஓகேங்களா? இப்போ சமூக நலனில் ஈடுபாடு. ஓகேங்களா? அடுத்தது வளி மாசடைய காரணங்கள். பல்வேறு வகையான வேதியியல் பொருட்கள், தூசிகள், புகை, நச்சு காற்று. இது ஏதாவது ஆப்ஷனில் வச்சுட்டு எது இல்லை இல்லை எது எதுன்னு கேட்டு மேற்கண்ட அனைத்தும் அப்படிம்பாங்க. ஓகேங்களா? அப்போது நம்ம ரீசன் மட்டும் தெரிஞ்சுக்கணும். வளி மாசடைய காரணங்கள் பல்வேறு வகையான வேதியியல் பொருட்கள், தூசிகள், புகை, நச்சுக்காற்று. நாலாவது கொஷின், நீர் மாசடைய காரணங்கள் தொழிற்சாலை கழிவுகள், பண்ணை கழிவுகள், நகர்ப்புற கழிவுகள்.
ஓகேங்களா? இது ஆப்ஷனில் வச்சுட்டு மேற்கண்ட அனைத்தும் இல்லை, எதில் இல்லை, எது இல்லை அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அப்போது நம்ம காரணம் என்னென்னு தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அடுத்தது நிலம் அப்படின்னா மண் மாசடைய காரணங்கள் என்ன அப்படின்னா தொழிற்சாலை கழிவுகள், வேதியியல் கழிவுகள், உரங்கள், பூச்சிக்கொல்லிகள், களைக்கொல்லிகள், அணு ஆயுத மின்சார உற்பத்தியின் போது ஏற்படும் கழிவுகள் மற்றும் கதிரியக்க பாதிப்புகளால் மண் மாசடைகிறது. அப்போது இந்த எதனால எது எதெல்லாம் பாதிப்படைகின்ற ரீசன் மட்டும் பார்த்துக்கோங்க, எது கேட்டாலும் நம்ம போடணும். அடுத்தது ஒலி மாசடைதல், ஒலி சின்னலி. ஓகேங்களா? ஒலி மாசடைதல், வாகனங்களின் ஒலி, வானூர்தியின் ஒலி. ஓகேங்களா? வாகனங்களின் ஒலி, வானூர்தியின் ஒலி, சின்னலி போட்டானது சவுண்டு. ஓகேங்களா? அப்போது இந்த பெரிய லி ஒலி மாசடைய காரணம். ஏழாவது கொஷின், ஒலி மாசடைய காரணம் அப்படின்னா ஒலி அத்துமீறுகை, அதிகப்படியான ஒலியூட்டம் உடைய வாகனங்கள், விழாக்கள் மூலம் ஒலிசார் மாசடைகிறது. அப்போ இந்த ஒலி இந்த பெரிய லீ போட்டால் என்னது? லைட்டு. ஓகேங்களா? அடுத்தது எட்டாவது, இயற்கை காட்சிகள் மாசடைதல் காரணங்கள். இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? அப்போது இயற்கை காட்சிகள் மாசடைய காரணங்கள் கொடுத்துட்டு ஆப்ஷன் ஏல மின்கம்பம், ஆப்ஷன் பியில் மின்கம்பிகள், ஆப்ஷன் சியில் பெரிய விளம்பர பலகைகள், அப்புறம் ஆப்ஷன் டியில் மேற்கண்ட அனைத்தும் வச்சுருவாங்க. மேற்கண்ட அனைத்தும் தான் போடணும். அப்போது நம்ம காரணம் மட்டும்தான் பார்த்துக்கணும். காரணம் என்ன அப்படின்னா இயற்கை காட்சிகள் மாசடைதல் காரணம் மின்கம்பங்கள், மின்கம்பிகள், பெரிய விளம்பர பலகைகள், திறந்தவெளி குப்பை கிடங்குகள், திடக்கழிவுகள். ஏன்னா நம்ம புக்கில் இருக்கிற காரணங்கள் மட்டுமே பார்த்தா போதும், ஏகப்பட்ட காரணங்கள் வரலாம். ஓகேங்களா? நம்ம புக்கில் எது இருக்கோ அதை மட்டும் நம்ம பார்த்துக்கணும். அடுத்தது புவி வெப்பம் சார் மாசடைய காரணம் என்ன அப்படின்னா புவி வெப்பமாவுதல் மூலமாகவும் கரியமில வாயு ஓசோனில் ஓட்டை ஏற்படுத்துவதன் மூலமாகவும் நடைபெறுகிறது. ஓகேங்களா? அடுத்தது இஎம்எஸ் ஃபுல் ஃபார்ம் அப்படின்னா என்விரான்மெண்ட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம். இதுவுமே ஒரு ப்ரீவியஸ் இயர் நம்ம செமஸ்டரில் கேட்ட கொஷின் தான். இஎம்எஸ் பொறுத்தையில் வச்சுருந்தாங்க. என்விரான்மெண்ட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம், சுற்றுச்சூழல் மேலாண்மை அமைப்பு, சுற்றுச்சூழல் மேலாண்மை அமைப்பு தமிழில். ஓகேங்களா? ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், அப்படியே ஒன்றும் பெருசாக இருக்காது இந்த லெசன்ஸ். அதனால தான் ஒரே வீடியோவில் நம்ம போடுறோம், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. ஒன்பதாவது அத்தியாயம் வந்து இந்த வீடியோவோட மேலாண்மைக்கான எல்லா லெசனுக்குமே நம்ம எம்சிக்யூ போட்டு முடிக்க போகிறோம். ஓகேங்களா? அப்போது நீங்கள் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் 10 லெசனுக்கான ஒரு மதிப்பெண் வினாக்களும் நீங்கள் படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஷுவராக சொல்லுவேன், 75 ஒன் வேர்டு கேட்பாங்களா? 75 மார்க்குக்கு நீங்கள் 45 டு 50 எடுத்துடலாம். நம்ம வீடியோவை, நம்ம போடுற வீடியோஸை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணீங்க, மிஸ் பண்ணாமல் ஃபாலோ பண்ணீங்க, ஒரு ஃப்ளோவில் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, எதுவுமே மிஸ் பண்ணாமல் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா 75க்கு 45லேருந்து 50 கொஷின் வரைக்கும் நீங்கள் ஷுவராக போட்டுடலாம், ஓகேங்களா? டாப் மார்க் எடுக்க முடியாது, ஓகேங்களா? எந்த ஒரு இன்ஸ்டியூட்டை பார்த்து நம்ம படித்தாலுமே சரி, வீடியோஸ் பார்த்தாலுமே சரி, 100க்கு 100 நம்மளால் எடுக்கவே முடியாது. நம்ம அதில் உட்காந்து படிக்கணும், ஓகேங்களா? ஏன்னா எங்களுக்கு தெரியாத ஒரு சில கொஷின்ஸ் வரலாம், ஓகேங்களா? எங்களால் சொல்ல முடியறது என்ன அப்படின்னா, 75 கொஷினுக்கு 45 டு 50, மிஞ்சி போனால் 55 கேட்கலாம், ஓகேங்களா? அதுக்கு மேலே கேட்டால் சந்தோஷம். இதுதான் எங்களோட லிமிட், ஓகேங்களா? ஏன்னா ஒரு ஒருத்தரோட மைண்ட் தாட் வேறு வேறு மாதிரி இருக்கும், ஓகேங்களா? அதுவும் எது எப்படி அப்படின்னா, இப்போ மேலாண்மை சப்ஜெக்ட் எக்ஸாமுக்கு படிக்கிறீங்க அப்படின்னா, நாங்கள் போட்ட மேலாண்மை சம்மந்தப்பட்ட எல்லா வீடியோவும் நீங்கள் பார்த்துருந்தால் இந்த இது நான் சொல்கிறேன், ஓகேங்களா? நாங்கள் வந்து ப்ரீவியஸ் இயர் அரியர் கொஷின் போட்டிருப்போம், ப்ரீவியஸ் இயர் செமஸ்டர் கொஷின் போட்டிருப்போம், அப்புறம் இது சார்ந்த டிஆர்பி எஸ்ஆர்பி கொஷின் இருந்தால் போட்டிருப்போம். அப்போது நீங்கள் இது எல்லாத்தையுமே ஒரு கவராக ஃபுல்லாக மேலாண்மை ரிலேட்டடாக ஃபுல்லாக பார்த்தீங்க, WAY 2 COOP ஃபுல்லாக ஃபாலோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா 45 டு 50 ஷுவராக எடுத்துடலாம். ஃபெயில் ஆக வேண்டிய விஷயம் கிடையாது, ஒரு நல்ல மார்க்கே எடுத்துடலாம். யாரையும் பார்த்து எழுத வேண்டிய அவசியமும் கிடையாது, ஓகேங்களா? இப்போது 9வது லெசன் அத்தியாயம் கூட்டுறவு நிறுவனங்களின் நெறிமுறை மேலாண்மை. ஃபஸ்ட்டு நெறிமுறைனா என்ன? ஃபஸ்ட்டு கொஸ்டின் அதான், நெறிமுறைகள் என்பது என்ன அப்படின்னா, விடை ஒரு நிறுவனத்தின் சமூக பொறுப்புணர்வை குறிப்பது, ஒரு நபர் அல்லது குழுவின் செயல்களை நிர்வகிக்கும் கோட்பாடுகளை குறிப்பது. இப்போ கொஷின் எப்படி கேட்பாங்க அப்படின்னா, ஒரு நிறுவனத்தின் சமூக பொறுப்புணர்வை குறிப்பது, ஒரு நபர் அல்லது குழுவின் செயல்களை நிர்வகிக்கும் கோட்பாடுகளை குறிப்பது கீழ்கண்டவற்றில் எது அப்படின்னு கொடுத்துருவாங்க. ஆப்ஷன் ஏல நெறிமுறைகள் வைப்பாங்க, ஆப்ஷன் பியில் ஒழுக்க கட்டுப்பாடுகள் வைப்பாங்க, ஆப்ஷன் சியில் அந்த மாதிரி எதனா வேற மாதிரி எதனா வைப்பாங்க. அப்போது நம்ம நெறிமுறைன்னு வைக்கணும், ஓகேங்களா? ரெண்டாவது கொஷின், எந்த கோட்பாடுகளின் அடிப்படையில் நெறிமுறை விதிகள் அமைந்துள்ளன அப்படின்னா, ஒழுக்க கோட்பாடு மற்றும் ஒழுக்க கட்டுப்பாடு மற்றும் நேர்மை நெறி. ஒழுக்க கட்டுப்பாடு மற்றும் நேர்மை நெறி, இதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான், ரொம்ப ஈஸியாக தான் கேட்பாங்க, ஓகேங்களா? அப்போ எந்த கோட்பாடுகளின் அடிப்படையில் நெறிமுறை விதிகள் அமைந்துள்ளன அப்படின்னா ஒழுக்க கட்டுப்பாடு மற்றும் நேர்மை நெறி. மூணாவது கொஷின், ஒழுக்க கட்டுப்பாட்டில் ஒழுக்கம் என்பது விடை மரியாதை, பணிதல், நன்னடத்தை, ஒப்பந்தப்படி நடந்து கொள்ளுதல். அப்போது ஒழுக்க கட்டுப்பாட்டில் ஒழுக்கம் என்பது மரியாதை, பணிதல், நன்னடத்தை, ஒப்பந்தப்படி நடந்து கொள்ளுதல். நேர்மை நெறி என்பது நியாயம், அன்பு, பாரபட்சமின்மை, இரக்கத்தன்மை, மனிதத்தன்மை, அன்புடைமை. நேர்மை நெறி என்பது நியாயம், அன்பு, பாரபட்சமின்மை, இரக்கத்தன்மை, மனிதத்தன்மை, அன்புடைமை. அடுத்தது அஞ்சாவது கொஷின், நிறுவனங்களின் நெறிமுறைகள் அப்படின்னா விடை நிர்வாகத்தில் மதிப்புகளின் தொடர்பு, முடிவெடுப்பதில் மேலாளர்களுக்கான முழுமையான அணுகுமுறை, நெறிமுறைகளில் நிறுவன கலாச்சாரத்தின் பங்கு, அமைப்பில் நெறிமுறை குழு. ஏன் எல்லாமே கொடுத்துட்டேன் அப்படின்னா நீங்கள் அப்படியே படித்து வச்சுக்கோங்க. ஆப்ஷனில் மிஸ்ஸிங் ஏதாவது கேட்கலாம், வேறுபட்ட ஒன்று, மேற்கண்ட அனைத்தும் அந்த மாதிரி எதனா கேட்கலாம். ஸோ அதுக்காக தான். ஓகேங்களா? அப்போது நிறுவனங்களில் நெறிமுறைகள், நிர்வாகத்தில் மதிப்புகளின் தொடர்பு, முடிவெடுப்பதில் மேலாளர்களுக்கான முழுமையான அணுகுமுறை, நெறிமுறைகளில் நிறுவன கலாச்சாரத்தின் பங்கு, அமைப்பில் நெறிமுறை குழு. ஓகேங்களா? அடுத்தது ஆறாவது கொஷின், கூட்டுறவில் நெறிமுறை குழுவிற்கு பொதுவாக மேற்கோள் காட்டப்படும் 4 முதன்மை செயல்பாடுகள். 1 கல்வி, 2 கொள்கை, 3 மேம்பாடு, 4 மதிப்பாய்வு. ஆறாவது கொஷின், கூட்டுறவில் நெறிமுறை குழுவிற்கு பொதுவாக மேற்கோள் காட்டப்படும் 4 முதன்மை செயல்பாடுகள் கல்வி, கொள்கை, மேம்பாடு, மதிப்பாய்வு. சாரி ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கோல்டாக இருக்குது, டிஸ்டர்பானா சாரி. 10வது அத்தியாயம் 10, நிர்வாகத்தில் ஒரு புதிய பார்வை. ஓகேங்களா? மேனேஜ்மெண்ட்டில் புதுசாக என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மொத்த தர மேலாண்மை அப்படின்னா டிக்யூஎம் சொல்லுவாங்க. டிக்யூஎம் ஃபுல் ஃபார்ம்னது டோட்டல் குவாலிட்டி மேனேஜ்மெண்ட். 1980ல் உருவாக்குனாங்க. ஓகேங்களா? 1980ல் இருந்து செயல்பாட்டுக்கு வந்திருக்கும். அப்போ இது எல்லாமே கொஷின் ஏரியா. டிக்யூஎம் மொத்த தர மேலாண்மை தமிழ்லையும் தெரிஞ்சுக்கணும், இங்கிலீஷில் டோட்டல் குவாலிட்டி மேனேஜ்மெண்ட் எந்த ஆண்டிலிருந்து செயல்படுத்தப்பட்டது? 1980. ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? மேட்ச் the ஃபாலோயிங்கில் கேட்டாங்க போன வாட்டி. அதுக்கப்புறம் டிக்யூஎம் முக்கிய நோக்கம் தரத்தை உயர்த்துதல். நம்ம குவாலிட்டியை உயர்த்துறதுக்காக தான் இதோட முக்கிய நோக்கம். டிக்யூஎம் முக்கிய நோக்கம் தரத்தை உயர்த்துதல். மூணாவது கொஷின், மொத்த தர மேலாண்மைக்காக பின்பற்ற வேண்டிய கோட்பாடுகள் எத்தனை அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை ISO 9001:2008 எடுத்துரைக்கப்பட்டுள்ளன அப்படின்னா 8. அப்போது மொத்த தர மேலாண்மைக்காக பின்பற்ற வேண்டிய கோட்பாடுகள் 8. என்னென்ன அப்படின்னா மக்கள் மையம், தலைமை, பங்கேற்பு, செயல்முறை சார்ந்தது, அமைப்பு முறை சார்ந்தது, தொடர் மேம்பாடு, உண்மை தகவல்களின் அடிப்படையில் தீர்மானம் எடுத்தல், பரஸ்பர பயன் தொடர்பு. ஓகேங்களா? அடுத்தது மோட்டோரோலா நிறுவனத்தால் உருவாக்கப்பட்ட வணிக மேலாண்மை யுத்தி அப்படின்னா சிக்ஸ் சிக்மா. மோட்டோரோலா நிறுவனத்தால் உருவாக்கப்பட்ட வணிக மேலாண்மை யுத்தி சிக்ஸ் சிக்மா. அப்போ மோட்டோரோலா நிறுவனத்தால் சிக்ஸ் சிக்மா ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 2009. இது எல்லாமே கொஷின் ஏரியா, ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இதை தாண்டி கொஷின் கேட்க வாய்ப்பே கிடையாது. செலக்டிவாக பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். மோட்டோரோலா நிறுவனத்தால் சிக்ஸ் சிக்மா ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 2009. சிக்ஸ் சிக்மா எத்தனை பணித்திட்ட செயல்முறைகளை பயன்படுத்துகின்றன அப்படின்னா ரெண்டு. ஒன்று என்ன அப்படின்னா டிஎம்ஏஐசி, ரெண்டு டிஎம்ஏடிவி. இந்த டிஎம்ஏஐசி ஐந்து பணித்திட்டத்தை கொண்டிருக்கும். இந்த டிஎம்ஏடிவி ஐந்து பணித்திட்டத்தை கொண்டிருக்கும். இப்போ இந்த ஐந்து பணித்திட்டம் என்னென்னன்றதை பார்க்கணும். இந்த டிஎம்ஐஏசி ஏஐசி, டிஎம்ஏஐசி, சாரி, டிஎம்ஏஐசியில் டி வந்து டிஃபைனு, எம் வந்து மெஷரு, ஏ வந்து அனலைஸு, ஐ வந்து இம்ப்ரூவு, சி வந்து கண்ட்ரோலு. இந்த டிஎம்ஏடிவியில் வந்து டி வந்து டிஃபைனு, எம் வந்து மெஷரு, ஏ வந்து அனலைஸு, டி வந்து டிசைனு, we வந்து வெரிஃபை. கொஷின் எப்படி கேட்பாங்க அப்படின்னா, டிஎம்ஏடிவியில் வி எதை குறிப்பிடுகிறது, we for எது அப்படின்னு கேட்பாங்க. வினா வெரிஃபை. அப்போது டிஎம்ஏடிவியில் டி எதை குறிப்பிடுகிறது? இந்த டி எதை குறிப்பிடுகிறது அப்படின்னா டிசைனை குறிப்பிடுகிறது. இப்போ இது ரெண்டு தான் மாறுபடும். இப்போது டிஎம்ஏ வரைக்கும் கரெக்டாக தான் இருக்கும், சேமாக இருக்கும். டிஎம்ஏ வரைக்கும் சேமாக தான் இருக்கும். ஐசி இங்கே டிவின்னு மாறும், ஓகேங்களா? அப்போது ஐசி டிவின்னு மாறும். இந்த ஐசினா இதில் ஐனா இம்ப்ரூவு, சீனா கண்ட்ரோலு, இது தெரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? ஐனா இம்ப்ரூவு, சீனா கண்ட்ரோலு. இந்த டினா டிசைனு, வீணா வெரிஃபை. இது கொடுத்துட்டு கேட்டுருவாங்க. அப்போது நம்மள தெளிவாக போட தெரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? அடுத்தது அளவுகோல் என்பது அப்படின்னு ஒரு இது கொஷினு. அளவுகோல் என்பது விடை ஒரு அல்லது அதற்கு மேற்பட்ட அம்சங்களில் ஆராயப்படும் அந்நிறுவனங்களுக்கு எதிரான தயாரிப்புகள், சேவைகள் மற்றும் செயல்முறைகளை அளவிடுதல். அளவுகோல் என்பது ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட அம்சங்களில் ஆராயப்படும் அந்நிறுவனங்களுக்கு எதிரான தயாரிப்புகள், சேவைகள் மற்றும் செயல்முறைகளை அளவிடுதல். இதுதான் அளவுகோல். அடுத்தது அளவுகோலின் வகைகள் ரெண்டு. ஒன்று தொழில்நுட்ப அளவுகோல், இன்னொன்று போட்டி அளவுகோல். ஒன்று தொழில்நுட்ப அளவுகோல், இன்னொன்று போட்டி அளவுகோல். அடுத்தது 7S கட்டமைப்பு டாம் பீட்டர்ஸ் மற்றும் ராபர்ட் வாட்டர்மேன் ஆகியோரால் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? 1970. இந்த இயரை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா 7S, செவனில் செவன் இருக்கா, அப்போ 1970 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அப்போ 7S கட்டமைப்பு எப்படி எப்போ ஏற்படுத்தப்பட்டது? 1970. செவனில் செவன் எஸ்ல செவன் இருக்குது, அப்போ 1970, 70, ஓகேங்களா? இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது 10வது கொஸ்டின், 7S கட்டமைப்பு 1970ஆம் ஆண்டு டாம் பீட்டர்ஸ் மற்றும் ராபர்ட் வாட்டர்மேன் ஆகியோரால் எந்த நிறுவனத்தின் வெற்றிக்காக கட்டமைக்கப்பட்டதுன்னா மெக்கின்சே மற்றும் நிறுவனம், மெக்கின்சே அண்டு கோ, ஓகேங்களா? மெக்கின்சே அண்டு கோ நிறுவனத்துக்காக 7S கட்டமைப்பு உருவாக்கப்பட்டது.
மெக்கின்சே மற்றும் நிறுவனத்திற்காக 1970ஆம் ஆண்டு 7S கட்டமைப்பை உருவாக்கியவர்கள் டாம் பீட்டர் மற்றும் வாட்டர்மேன். ஏன்னா அது ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதனால தனித்தனியாக கொஷின் நான் போட்டு வச்சுருக்கேன். ஓகேங்களா? அப்போது 7S பற்றி சொல்லணும்னா 7S இருக்கும். ஓகேங்களா? 7S இருக்கும். அந்த 7S என்னென்னன்றது அப்புறமேட்டு பார்க்கலாம். இந்த 7S கட்டமைப்பு வந்து டாம் பீட்டர் மற்றும் ராபர்ட் வாட்டர்மேன் வந்து மெக்கின்சே அண்ட் கம்பெனிக்காக 1970இல் உருவாக்குனாங்க. ஓகேங்களா? இதுதான் மேட்டர். ஓகேங்களா? இந்த 7S என்னென்னு பார்க்கலாம். 7S இருக்கும். ஓகேங்களா? 7Sன்றது வந்து 7S இருக்கும். ஓகேங்களா? 7S என்னென்னா strategy, structure, system, shared values, style, staff, skills. ஓகேங்களா? அப்போ 7S வருதா? இந்த 7S strategy, structure, system, shared values, style, staff, skills. நம்ம வந்து தமிழ்லையும் பார்த்துக்கணும். ஏன்னா நம்மளோட செமஸ்டர் எக்ஸாமில் தமிழில் தான் ஆப்ஷன் இருக்கும். அப்போது ஸ்ட்ராட்டஜினா உத்தி, யுக்தின்னு சொல்லுவோம்ல அது. ஸ்ட்ரக்சர்னா கட்டமைப்பு, சிஸ்டம்னா முறை, ஷேர்டு வேல்யூனா பகிர்ந்து கொள்ள வேண்டிய மதிப்புகள், ஸ்டைல்னா பாணி, ஸ்டாஃப்னா பணியாளர், ஸ்கில்ஸ்னா திறமைகள். ஓகேங்களா? 13வது கொஷின், நெருக்கடி மேலாண்மை அப்படின்னா ஒரு நிறுவனத்தின் ஊழியர்கள் மற்றும் வெளி வாடிக்கையாளர்களுக்கு இடையூறு விளைவிக்கும் திடீர் மற்றும் எதிர்பாராத நிகழ்வுகளை கையாளும் ஒரு கலை தான் நெருக்கடி மேலாண்மை. ஓகேங்களா? ஒரு நிறுவனத்தின் ஊழியர்கள் மற்றும் வெளி வாடிக்கையாளர்களுக்கு இடையூறு விளைவிக்கும் திடீர் மற்றும் எதிர்பாராத நிகழ்வுகளை கையாளும் ஒரு கலை தான் நெருக்கடி மேலாண்மை. இந்த திடீர் மற்றும் எதிர்பாராத நிகழ்வுகளை கையாளும் ஒரு கலை தான் நெருக்கடி மேலாண்மை. இந்த திடீர் மற்றும் எதிர்பாராத நிகழ்வு இதுதான் இது கீவேர்டு. ஓகேங்களா? இந்த 4 லெசனுமே நீங்கள் தனித்தனியாக பார்த்துக்கோங்க. நீங்கள் நல்ல நல்ல மார்க் ஸ்கோர்ஸ் எடுக்கணும் அப்படின்னா கம்பல்சரியாக நீங்கள் இண்டிவிஜுவலாக புக் எடுத்து தான் படிக்கணும். ஓகேங்களா? ஒன்று இப்போ மேனேஜ்மெண்ட்டில் 75க்கு 70 அபோவ் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இண்டிவிஜுவலாக ஒருத்தர் ஒருத்தருமே நீங்கள் புக் எடுத்து நீங்களாகவே லைன் பை லைன் படித்து எது இம்பார்ட்டண்ட்டு அப்படின்னு மார்க் பண்ணி படித்தால் மட்டுமே தான் எடுக்க முடியும். எங்களால் நாங்கள் போடுற வீடியோ வச்சு நீங்கள் பாஸ் பண்ணலாம். பாஸ் பண்ணுறது இல்லாமல் ஒரு டீசென்ட் ஸ்கோர் 45 to 50, அப்படி இல்லைன்னா 55 60 வரைக்கும் எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? 60 எடுக்க வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ எங்களை நம்பி அதிக மார்க் வரலன்னா ஃபீல் பண்ணாதீங்க. பாஸ் ஆகிறதுக்கு நாங்கள் கேரண்டி. ஓகேங்களா? ஏன்னா அந்தளவுக்கு இம்பார்ட்டண்டான கொஷின் தான் எடுத்திருக்கோம்.
நீங்கள் நல்ல மார்க் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் தான் படிக்கணும், ஓகேங்களா? நீங்கள் தான் புக் எடுத்து லைன் பை லைன் படிக்கணும், ஓகேங்களா? எந்த எக்ஸாம்லுமே நம்ம வெற்றி அடையணும், நம்ம நல்ல மார்க் எடுக்கணும்னா நம்ம தான் படித்து, நம்ம தான் நோட்ஸ் எடுத்து, நம்ம தான் ட்ரை பண்ணணும், ஓகேங்களா? இந்த வீடியோ பார்க்குறதால நாங்கள் ஒரு பூஸ்ட் மாதிரி தான், ஓகேங்களா? நீங்கள் எடுக்காத ஒரு சில இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் நாங்கள் எடுத்திருப்போம், ஓகேங்களா? அதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக எங்கள் சேனல் யூஸ் ஆகும். ஸோ எக்ஸாமில் எல்லாருமே நல்லா வெற்றி பெற ஆல் the best. நம்ம வந்து ஃபஸ்ட்டு செமஸ்டருக்கு இப்போ தான் ஒவ்வொரு லெசனுக்காக வீடியோ போட்டுட்ருக்கோம். ஆல்ரெடி பாதி போட்டாச்சு. இப்போ வந்து மேலாண்மைக்கு ஃபுல்லாக போட்டுட்டோம், ஓகேங்களா? ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் ஃபுல்லாக நம்ம பிடிஎஃப் ரெடி பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கா செமஸ்டர் 2க்கான பிடிஎஃப் சேல் பண்ண மாதிரி செமஸ்டர் 1க்கான பிடிஎஃப்பும் ஆன்லைனில் நாங்கள் சேல் பண்ணுவோம், ஓகேங்களா? அது ரெடி பண்ணி ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் சேல் பண்ணுவோம், ஓகேங்களா? அப்போ அது நாங்களே அனௌன்ஸ் பண்ணுவோம். எல்லோரும் எக்ஸாமில் பாஸ் பண்ணி நல்ல மார்க் எடுக்கிறதுக்கு all the best. Way to cope சார்பாக மீண்டும் உங்களுக்கு ஒரு ஆல் the best சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. Thank you friends.